Welcome to Kannapinna Samayal.
Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்தி ரெசிபியோட பேஸ் தான் செய்ய போகிறோம். கூடவே கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதோடைய வின்னர் யாருங்கிறதையும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக்கும் கொடுத்துருங்க. இன்றைக்கி நான் செய்ய போகிற இந்த விஷயம் வந்து எதை பேஸ் பண்ணி எடுக்க போகிறேன்னா, திணை, சாமை, குதிரைவாலி இந்த மூணு அரிசியிலேருந்து தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ண போகிறோம். நார்மலாகவே நம்ம இது எல்லாமே சமைச்சிருப்போம். பொங்கல், இட்லி, தோசை எல்லாமே செஞ்சுருப்போம். இதை தவிர்த்து ஸ்நாக்ஸ் நம்ம இதில் செய்யலாம். இப்போ அதுக்கான ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு தான் நான் செய்ய போகிறேன். ஏன்னா நார்மலாகவே இந்த அரிசி அப்படியே இருந்தால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லா ரெசிபியுமே செய்யணும். அதனால் இப்போ வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா நமக்கு எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் உடனே ரெடி பண்ணிக்கலாம். மூணு அரிசியுமே தண்ணி விட்டு நல்லா அந்த அழுக்கெல்லாம் போக வெள்ளையாக ஆகிற அளவுக்கு இப்போ நான் காமிச்சிருக்கேன் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு அதை வந்து ஒரு கிளாத்தில் போட்டு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை வெயிலில் வச்சு ட்ரை பண்ணாலும் சரி, அது உங்களோட விருப்பம் தான். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் வெயிலில் வச்சு இந்த அரிசி எல்லாமே நான் காய வச்சுட்டேன். ஒரு ரெண்டு மணி நேரத்துலையே தண்ணி எல்லாம் வற்றி போய் நல்லா க்ளீன் ஆகிடுச்சு. இது வந்து ஓரளவுக்கு ஈரமாக இருந்ததுன்னா நீங்கள் பவுட்ரு பண்ணிவிட்டு வானலில் வந்து லைட் ஹீட் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணி கூட அந்த பவுட்ரை எடுத்து வச்சுக்கலாம். அதை விட பெஸ்ட்டு அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஒரு மணி நேரம் காஞ்சாலே போதும். நான் ரெண்டு மணி நேரம் காய வச்சு தான் எடுத்திருக்கேன். இதை ஒன்று ஒன்றா thinaiarisimaavu தனியாக, சாமை தனியாக, kuthiraivalimaavu தனியான்னு தனித்தனியாக போட்டு நல்லா ஓரளவுக்கு கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிருக்கேன். ரொம்ப கொர கொரப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. இதில் நம்ம புட்டு, கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் இடியாப்பம், அப்புறம் நூடுல்ஸு, இந்த மாதிரி எந்த ரெசிபி வேணாலும் செஞ்சுக்கலாம். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும், உடனேவே செய்யறதுக்கும் வசதியாக இருக்கும். முக்கியமாக கஞ்சிலாம் செய்யறதுக்கு இது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு. இதில் வச்சு ரெசிபி நான் செஞ்சு போட்டிருப்பேன். ஏன்னா வீடியோவோட லென்த்தை கம்மி பண்ணுன்றதுனால நான் உங்களுக்கு பொடி மட்டும் தான் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்தடுத்து வர வீடியோவில் உங்களுக்கு இந்த ரெசிபியும் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இப்போ நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கலாம். அது என்னென்னா, கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணோம் இல்லையா, அதோடைய winners யாருங்கிறதா லாஸ்ட் மினிட்ல பிளான் பண்ணி செஞ்சாலும் சூப்பராக வந்து ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. இதில் யார் ஃபஸ்ட்டு, செகண்ட், தேர்டு வந்திருக்காங்கிறத நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். நம்ம சேனலுடைய ஃபஸ்ட்டு வின்னர் யார் பார்த்தீங்கன்னா ஜெயவாணி ஜெயாங்கிறவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. செகண்ட் வின்னர் தமிழரசின்றவங்க வின் பண்ணியிருக்காங்க. நம்மளோட தேர்ட் வின்னர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக் ஹெல்திங்கிறவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான ப்ரைஸஸ் வந்து கூடிய சீக்கிரம் வரும். ப்ரைஸ் வின் பண்ண எல்லாருக்குமே கங்க்ராச்சுலேஷன்ஸ். ப்ரைஸ் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கிவ் அவே, இது எல்லாமே உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.